இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுதானியத்தை வச்சு ஒரு சூப்பரான பொங்கல் தாங்க பண்ணியிருக்கிறோம். அப்படி என்ன பொங்கல்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, தினை அரிசி பொங்கலுங்க. தினை அரிசியில் ஒரு பாரம்பரியமான ஒரு ரெசிபி. நீங்கள் நார்மல் பொங்கல் வைக்கிறப்பெல்லாம் சிறுதானியத்தில் நீங்கள் பொங்கல் வைக்கிறீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக இதில் எக்கச்சக்கமான பெனிஃபிட் இருக்குது. எப்படி பொங்கல் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிறுதானியத்தில் தினை அரிசியில் என்னென்ன நன்மைகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம தினை அரிசியை வச்சு தான் ஒரு பொங்கல் பண்ண போகிறோம். தினை அரிசி பார்க்குறக்கு லைட்டு மஞ்சள் கலரில் இருக்குங்க. இப்படி தான் இருக்கும். நீங்கள் கடைகளில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தினை அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு எதில் வேணாலும் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது அரிசி எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ஒன்று, ரெண்டு டம்ளருக்கு ஒன்று, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, இதுதாங்க அளவு. இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப இந்த பொங்கல் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சிறுதானியத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது, நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. இது எது எதுக்கு பயன்படுது, எது எது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி வடிச்சிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறட்டுங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்து வச்சு ஊற வச்சுக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாம்பார் வைக்க போகிறேன். இந்த இது வந்து பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி சாம்பார் வைங்க, டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. எண்ணெய் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஜீரகம் சேர்த்துக்கோங்க, கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க, வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விடணுங்க. கூட வந்து பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காயில் வந்து நான் அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த காய் இருக்கோ அந்த காய் சேர்த்துக்கோங்க. எல்லா காயும் இப்போ வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காயும் நல்லா வதங்கி வரணுங்க. நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு காயை நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கி வந்துட்டுருக்குங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நீங்கள் கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ புளித்தண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த டைமில் நீங்கள் அப்படியே நீங்கள் சாம்பார் தூளும் சேர்த்துக்கோங்க. நான் சாம்பார் தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கல கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தினை அரிசியில் பார்த்தீங்கன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தினை அரிசி வந்து கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்றதுனால சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால, நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன் சாம்பாரில். இதை அதுக்கப்புறம் பருப்பை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க, கரெக்டாக இருக்கும். வேக வச்ச பருப்பை எடுத்து போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் தினை அரிசியில் பார்த்தீங்கன்னா இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப பெஸ்ட்டானதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி க கன்சீவாக இருக்கிற பொண்ணுங்களுக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அந்தளவுக்கு அதில் வந்து மெக்னீசியம், பர பாஸ்பரஸு, கால்சியம் எல்லாமே இருக்குது. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது தினை அரிசியில். வாரத்தில் நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் தினை அரிசி சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து நம்ம பாரம்பரிய உணவுகளில் இதுவும் ஒன்றுங்க. கண்டிப்பாக இதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொங்கல் பண்ணுறதுக்கு இன்னொரு குக்கரில் நான் குக்கரில் அப்படியே போட்டேன். நல்லா ஹீட் ஆனோடனே நெய் ஊற்றிக்கோங்க. இது கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நீங்கள் ஃபுல்லாக நெய் சேர்க்கறனாலும் ஃபுல்லாக நெய் சேர்க்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லாமல் தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் அதனால் அதை சேர்த்துருக்கேன். இது கூட ஜீரகம் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விடணுங்க. இதை வதக்கி விட்டுட்டு நம்ம அரிசி பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அது கொட்டணும். நான் அரிசி வந்து தினை அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கேன். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, ஆக மொத்தம் மூணு டம்ளரு. மூணு டம்ளருக்கு நம்ம நார்மல் ரைஸ் இருந்தால் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இது பொங்கலுங்கிறதுனால ரெண்டு டம்ளர் தண்ணி எச்சா ஊற்றணுங்க. எட்டு டம்ளர் கணக்கு வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் நம்ம இது கொட்டுறோம். அது நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து இதில் வந்து பேட் கொலஸ்ட்ரால் இருக்கும்ல, கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கிறது வந்து கண்டிப்பாக இந்த தினையோட பெனிஃபிட்டில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன்றுங்க. இதை அதி அடிக்கடி எடுத்துக்கிறதுனால இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஹார்ட் பேஷண்ட் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக தினை அரிசியை நீங்கள் சேர்த்துக்கோங்க உங்கள் உணவில். இதை நீங்கள் கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பொங்கல் பண்ணலாம், இட்லி தோசை எல்லாத்துலேயும் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டம்ளரு தண்ணிக்கு அதாவது எட்டு டம்ளர் அளவுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. கூட பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. குக்கரில் விசில் போட்டு கொஞ்சம் விசில் நீங்கள் நார்மல் ரைஸை விட இது கொஞ்சம் சேர்த்தி ரெண்டு மூணு விசில் எச்சா விட்டுக்கோங்க. நல்லா சாதம் வந்து குழஞ்சி வரணும். அவ்வளோதாங்க. பொங்கல் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. சாம்பாரும் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு, பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, அவங்க அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும், எல்லோரும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபுட்டுங்க. இந்த தினை அரிசிக்கு இந்த சாம்பார் செம்மையாக இருக்குங்க. சாம்பார் கூட நான் பூசணிக்காயும் சேர்த்துருக்கேன், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அரிசி நல்லா இந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்து இந்த பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொல கொலன்னு செம்மையாக இருக்குதுங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாரம்பரியமான சிறுதானிய உணவுகளை நம்ம அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கும் போது நமக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகிற எந்த ஒரு அவசியம் இருக்காதுங்க. நம்ம ஆரோக்கியமாக நீ நூறு வயசு வரைக்கும் நல்லபடியாக வாழலாம். நீங்கள் வெள்ளை அரிசி சாதத்தை குறைச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி மில்லட்லாம் அதிகம் சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப வருங் வருங்கால சந்ததிகளுக்கும் நல்லது, நமக்கும் நல்லதுங்க. நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் கடைப்பிடிச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.